மனுஷன் சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் சந்தோஷமாக இருக்கிறதுக்காகவே சந்தோஷமாக இருக்கக்கூடாது. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இது வரைக்கும் நான் சந்தோஷம்னா என்னன்னே அனுபவிக்கலை சார். ஃபஸ்ட் டைம் சந்தோஷம்னா என்னங்கிறத நான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறத இந்த தமிழ் புத்தாண்டு முதல் தான் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. காரணம் என்னவென்றால், நான் அந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப ஃப்ரெண்டு, நாங்கள் ரெண்டு பேரும் டே காலி டே காலின்னு தான் பேசிக்குவோம். அந்த மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்கெல்லாம் ரொம்ப யார் யாரெல்லாம் அரசு அதிகாரிகளோ, யார் யாரெல்லாம் பெரிய பெரிய ஆட்களோ, அவங்களோட சேர்ந்து நீங்கள் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. நான் சாதாரண ஒரு டிரைவராக வந்தேன் சார். நான் இங்கே வரும்போது எனக்கு யாரையும் தெரியாது. நான் இங்கே வந்தேன், உங்களோட பழகி இத்தனை பேரை பார்த்தேன், என் மனதில் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டது. ஃப்ரெண்ட்ஷிப் மூலிமா friends of friends of friends of friends of friends. நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தில் ஒரே கான்செப்ட் தான், friends of friends, friends of friends, friends of friends. எனக்கு தெரியாத மீடியா நண்பர்கள் யாரும் இல்லை, எனக்கு எல்லாரையும் தெரியும். காரணம், ஒவ்வொரு படிக்கட்டு நான் ஏறி இறங்கியிருக்கேன், வாய்ப்பு தேடி இருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன், ஒவ்வொரு இடத்துலையும் நான் வேலை பார்த்துருக்கேன். இதை சொல்கிறதுல எனக்கு எந்த வெக்கமும் கிடையாது சார். 10 வெட்டி முண்டை உங்களோட ஃப்ரெண்டாக இருப்பான் சார், அவனால் 5 காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒரே ஒரு ஆள், உருப்படுற ஆள், அவங்க கூட ட்ராவல் பண்ணிங்கன்னா கற்றுக்கலாம். ராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகம் வருகிறது. எல்லா விஐபியோட மட்டுமே பழக போறீங்க. கவர்னருக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன், அவரோட பழகுறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் aanmeega parikaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது? அதாவது ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கலாம், ஆனால் சந்தோஷமா இருக்கிறதுக்காகவே சந்தோஷமா இருக்கக்கூடாது. நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இது வரைக்கும் நான் சந்தோஷம்னா என்னன்னே அனுபவிக்கலை சார். ஃபஸ்ட் டைம் சந்தோஷம்னா என்னங்கிறத நான் பார்க்க போகிறேன் அப்படிங்கிறத இந்த தமிழ் புத்தாண்டு முதல் தான் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. காரணம் என்னவென்றால், உங்களுக்கு ராசிநாதன் புதனாகட்டும் அல்லது அந்த புதனோடு சேர்ந்த சனி ஆகட்டும், எல்லாருமே சேர்ந்து 10ஆம் வீட்டில் இருக்காங்க. சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் ஆகட்டும், எல்லாருமே சரி. ராசியிலேயே உங்களுக்கு வந்து யார் வரப்போறா? தமிழ் புத்தாண்டு தொடங்கி மே மாதம்லாம் ராசியிலேயே குரு வரப்போறார். குரு வரப்போறார், 10ஆம் வீட்டிலே சனி வரப்போறார், 12ஆம் வீட்டில் இப்போ 2ஆம் வீட்டிலே செவ்வாய் இருக்கிறார். என்ன சார் குறை? இந்த சொல்லுவாங்கல்ல வடிவேலு ஒரு படத்தில், நான் அந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப ஃப்ரெண்டு, நாங்கள் ரெண்டு பேரும் டே காலி டே காலின்னு தான் பேசிக்குவோம். அந்த மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்கெல்லாம் ரொம்ப யார் யாரெல்லாம் அரசு அதிகாரிகளோ, யார் யாரெல்லாம் பெரிய பெரிய ஆட்களோ, அவங்களோட சேர்ந்து நீங்கள் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பெரிய பெரிய விஐபிஸ்லாம் உங்க கூட பழகுவாங்க. அவங்களோட பிஸ்னஸ் மீட்டிங்ஸ்க்கு உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அவங்களோட நீங்கள் ட்ராவல் பண்ணி அவங்களுடைய நண்பர்கள் எல்லாம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் யார் கூட பழகுறீங்களோ உங்கள் லைஃப் ஸ்டைல் அதுக்கேற்ற மாதிரி மாறிடும்.
நான் சாதாரண ஒரு டிரைவராக வந்தேன் சார். நான் இங்கே வரும்போது எனக்கு யாரையும் தெரியாது. நான் இங்கே வந்தேன், உங்களோட பழகி இத்தனை பேரை பார்த்தேன், என் மனதில் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டது. நான் வந்து இப்படி வரணும்னு இப்போ நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் ஒன்று, நான் விட மாட்டேன் இதை, நான் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். இப்படி ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டா ஒரு நல்ல இடத்துல நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு அர்த்தம். நான் இங்கே ஒரு சாதாரண ஒரு ஆளாக வந்தேன். நான் வரும்போதாச்சும் நல்லா சம்பாதிச்சுட்டு தான் இருந்தேன். இவனுங்களோட சேர்ந்து டெய்லி காலையும் குடிக்கிறானுங்க, மத்தியானம் குடிக்கிறானுங்க, நைட்டும் குடிக்கிறானுங்க. எங்கிட்ட இருந்த கொஞ்ச நஞ்ச நல்ல விஷயமும் போயிடுச்சு, அழிஞ்சு போயிட்டேன். எத்தனை பேர் இருக்காங்க சார்? நீங்கள் யாரோட சேர்றீங்களோ அவங்களோட நட்பு உங்களுக்கு கிடைக்கிறது. இன்னாரோட சேரும்போது இன்னாரோட நட்பு கிடைக்குது, இன்னாரோட பார்க்கும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது. அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் மூலிமா friends of friends of friends of friends of friends. நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த உலகத்தில் ஒரே கான்செப்ட் தான், friends of friends, friends of friends, friends of friends. Social media மாதிரி தான், நம்ம ஃபேஸ்புக் மாதிரி தான் சொல்லணும். இன்னாரோட நான் பழகினேன், இவர் மூலியமா அவர் தெரிஞ்சாரு, அவர் மூலியமா அவர் தெரிஞ்சாரு, அவர் மூலியமா அவர் தெரிஞ்சாரு, இப்போ எனக்கு எல்லாரையுமே தெரியும். நான் பெருமையுடன் சொல்லுகிறேன் என் அன்பு நண்பர்களே, இந்த உலக அளவில் இருக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மீடியா ஃப்ரெண்ட்ஸும் என்னுடைய நண்பர்கள். நான் பெருமையுடன் சொல்லுகிறேன், எனக்கு தெரியாத மீடியா நண்பர்கள் யாரும் இல்லை, எனக்கு எல்லாரையும் தெரியும். காரணம், ஒவ்வொரு படிக்கட்டு நான் ஏறி இறங்கியிருக்கேன், வாய்ப்பு தேடி இருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன், ஒவ்வொரு இடத்துலையும் நான் வேலை பார்த்துருக்கேன். இதை சொல்றதுல எனக்கு எந்த வெக்கமும் கிடையாது. நீங்கள் நிறைய வேலை பார்க்கும்போது நிறைய பேரை சந்திக்கிறீங்க. அந்த நிறைய பேர்ல ஒருத்தர் என்ன பண்றாரு, அவர் ஒரு சேட்டலைட் ஒருத்தர் ஆரம்பிக்கிறார், நானே ஒரு இதை ஆரம்பிக்கிறேன், நீங்க இதை பொறுப்பெடுத்து பண்றீங்களான்னு கேட்கிறாரு. அவ்வளவுதான், வாழ்க்கை மாறி போச்சு. இன்னையிலேருந்து மாச சம்பளம் 50,000லேருந்து 1 லட்சம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு வாழ்க்கை. வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறிவிடும், ஒரு நொடியில் மாறிவிடும். ஆனால் நீங்கள் பழகிற பழக்கம், நீங்கள் காலையில் அவரு கூட டிராவல் பண்ணணும், அவர் கூட இருக்கணும், அவரோட ப்ரோக்ராம்ஸில் நீங்கள் உங்களை இணைச்சிக்கணும். சார் 10 வெட்டி முண்டை உங்களோட ஃப்ரெண்டாக இருப்பான் சார், அவனால் 5 காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஒரே ஒரு ஆள், உருப்படுற ஆள், அவங்க கூட டிராவல் பண்ணிங்கன்னா கற்றுக்கலாம். அது என்ன விதமான தொழிலாக இருக்கலாம். இவர் ஒரு கார்பெண்டரு, போங்க அவர் கூட பழகுங்க, கற்றுக்குங்க, மரத்தொழில் செய்கிறது எப்படின்னு கற்றுப்பீங்க. இவர் கொத்தனார் சார், இன்னைக்கு நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன் சார், இந்த தெரு ஃபுல்லாக போரூர் கார்டன் ஃபேஸ் 2 ஃபுல்லாக சுற்றுங்க. நான் இருக்கிற தெரு ஃபுல்லாக இந்த 4 தெரு நான் காட்டுறேன், வாங்க சுற்றி வரலாம், எல்லார் வீட்லையும் கேட்கலாம். எல்லார் வீட்லேயும் ஒரு பி மெக்கானிக்கல் இருப்பாங்க சார், எழுதி வச்சுக்கோங்க சார். எல்லார் வீட்லேயும் ஒரு பி மெக்கானிக்கல், பி சிவில் இருப்பாங்க. இந்த 4 தெரு தேடி பார்த்தேன், ஒரு கொத்தனார் கூட கிடையாது. இங்கேருந்து போனீங்கன்னா மதுரவாயில் போனால் தான் கொத்தனார் உண்டு.
வர வர எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா நிலமை. வேலை தெரிஞ்சது ஒரே ஒரு கொத்தனார் தான். வேலை தெரிஞ்ச ஆள் ஒருத்தன் கூட நம்மகிட்ட இல்லை. நம்மளே ஒரு படம், நம்மளை மாதிரி படம் போடுறதுக்குன்னே இங்கே 4 பேர் இருக்கான். 4 பேர் ஆட்டோ கேட்டில் படம் போட்டு ஆக்சுவலி நம்ம ஒரு வீட்டை ஜென்ரேட் பண்ணுறது, ஏய் டேய் கலவை போட்டு கலவை செங்கலை ஏற்றுக்கா அஸ்திவாரம் போட்டு விடுங்கடா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இதை ஸ்கெட்சில் தான் காட்டுவோம். ஆக உனக்கு செங்கலை நீ தொட்டதே இல்லையா? நான் எங்கே தொட்டேன்? இந்த ரம்மியில் எத்தனை சீட் இருக்குன்னு தெரியுமாடா? அது தெரிஞ்சு நான் ஏன் இங்கே வந்து குத்த வச்சிருக்கேன்? யோசிச்சு பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய யோகம் வருகிறது. எல்லா விஐபியோட மட்டுமே பழக போறீங்க. கவர்னருக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேஷன், அவரோட பழகுறீங்க. ராஜ்பவன் தேநீர் விருந்துல போய் கலந்துக்கிறீங்க. பாடுறா தண்ணீர் படியில் பிறந்துட்டு தேநீர் விருந்தில் கலந்துக்கிறாராம்ல இவரை தேநீர் விருந்தில் அங்கே போறீங்க. அங்கே 4 லிங்க் கிடைக்குது, அங்கே 4 ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்குது, இங்கே 4 ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்குது. உங்கள் சர்க்கிளை விரிவாக்கம் பண்ணிகிட்டே போறீங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், உங்கள் சர்க்கிளை விரிவாக்கம் பண்ணிகிட்டே போறீங்க. உலகத்தில் யார் ஜெயிப்பார்கள் என்றால் ஜெயித்தவர்கள் இன்னும் ஜெயித்தவர்களுடன் பழக வேண்டும். வீரர்கள் தன்னை விட மிகப்பெரிய வீரர்களுடன் பழக வேண்டும். எனக்கு கராத்தே தெரியும், அவருக்கு குஸ்தி தெரியும், அவர் கூட சேரும்போது அவரோட குஸ்தியை நான் கற்றுக்கிட்டேன், இப்போ எனக்கு ரெண்டும் தெரியும். தன்னை பலப்படுத்திக்கணும். தன்னை பலப்படுத்திக்கிறது எப்படி? தன்னையிலும் புத்திசாலியிடம் நாம் கலந்து கொள்ள வேண்டும். என்னிலும் கீழ்த்தரமானவர்கள், என் கீழ்த்தரமான பணத்தில் நான் சொல்லவே மாட்டேன். பணம் ஒரு பொருளே கிடையாது. நானே ஒரு சோம்பேறி, என்னோட இவன் ஒரு சோம்பேறி, இவன் கூட சேர்ந்தா நான் எங்கேருந்து உருப்படுறது? என்னை தட்டி எழுப்புறதுக்கு ஒருத்தன் ஒரு சுறுசுறுப்பான ஆள் வேணும். உன்னை பார்த்து நான் பொறாமப்படணும். ஸோ அந்த 10 குடையவன் இந்த 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை தூங்க விடப்பட்டார். எதுக்கு தூங்குற? அப்படி என்ன நீ இப்போ கிழிச்சிட்ட காலிலேருந்து? என்னடா உனக்கு பகுமானமாக 7 மணிக்கு நான் தூக்கணும்னு கட்டிலே எட்டி உதைப்பார். கட்டில உடச்சி விட்டுருவார் சனி. படு தரையில் படு, தூக்கமாமல தூக்கம். வேலைக்கு போகிற வரைக்கும் பெட்டு. ஒரு 2 நாள் 3 நாள் சேர்ந்தாப்புல லீவ் போட்டிங்கன்னா 4வது நாள் கட்டில் காலை உடச்சி விட்டுருவாரு. உனக்கு பெட்டெல்லாம் தேவையில்லை, தரையிலே போடுன்னு. சனி கொடுக்குற ட்ரீட்மெண்ட்லாம் ரொம்ப கேவலமான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். ரொம்ப மோசமான ஆள்னா அது சனி தான். யாருக்கு? வேலைக்கே போகாதவனுக்கு. வேலைக்கு போகிறவனுக்கு சனியை விட ஒரு சூப்பரான ஆள் யாரும் கிடையாது. சனியை பார்த்து பயப்படுறீங்களே, சனியை பார்த்து பயப்படுற, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? என் கூட பழகுன்னு உங்களுக்கு தெரியும். சனியை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சனி உங்களை பதிலுக்கு லவ் பண்ணுவார்.
என்ன இந்த ஆளை லவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா உண்மையிலேயே வேலை செஞ்சால் மட்டும்தான் அந்த ஆள் நம்புவான், சொம்படிச்சாலாம் கண்டுபிடிச்சிருவான். இதான் இதில் இருக்க பிரச்சனை. ஸோ சனி பகவான் அவங்களை பிளஸ் பண்ண முடிவு பண்ணிட்டார். அதனால் இந்த தமிழ் புத்தாண்டு பிரமாதமாக இருக்க போது மிதுன ராசிக்காரர்களாக டான் ஆக போகிறீங்க. உலகத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் உங்களுக்கு தெரிய போகிறது. பிரமாதமாக இருக்க போகிறீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.